ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சூப்பரான ஒரு நல்ல தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க, தங்க நகை வந்து எந்தெந்த வழிகளில் வந்து நம்ம வாங்கலாம். அதாவது நான் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் போடலை. ரொம்ப அதாவது அன்னன்னைக்குள்ள வருமானம் அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கே போகும்ல, அதுலேருந்து ஒரு 100 ரூபா 200 ரூபா 500 ரூபா எடுத்து ஒதுக்கி வச்சு சேமிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் போடுறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற நீங்களும் அந்த ஸ்டேஜில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் நான் சொல்கிறதுல தப்பாக தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ நகை போகிற ரேட்டை நினச்சி கூட பார்க்க முடியலை. ஒரு பவுன் வந்து இப்போ இருக்க ரேட்டுக்கு 1 லட்ச ரூபா. 5 லட்சம் கொண்டு போனால் 5 பவுன் வாங்கலாம், 10 லட்சம் கொண்டு போனால் 10 பவுன் வாங்கலாம். இதுக்கு நம்ம பிள்ளைக்கு நம்ம கவரிங் நகையில் ஒரு 10-20 நகையை வாங்கி போட்டு கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாமா அப்படின்னு நிறைய பெற்றவங்க யோசிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் பெற்றவங்கெல்லாம் அழுறாங்க, நாளுக்கு நாள் ஐயோ நகை வந்து ஏறிட்டே போகுதே, நம்மளால் வாங்க முடியுமா, நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் சேர்க்க முடியுமா அப்படின்னு. நகையை எதுக்கு தான் இப்படி விலையை உயர்த்தி மக்களை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தெரியலை. இதில் வந்து ஒரு தப்பு என்னென்னா, எவ்வளோ விலை வந்து நகை ஏறிக்கிட்டே இருந்தாலும் பணக்காரன் வாங்கிக்கிட்டே தான் இருக்கான். அதே கஷ்டப்படுறவங்கள பார்த்தீங்களா, எட்டாத ஒரு கனி மாதிரி அந்த தங்க நகையை ஆன்னு வாயை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. பணக்காரவங்க தான் இந்த உலகத்தில் எல்லாமே அனுபவிக்கணுமா? அப்போ கஷ்டப்படுறவங்க உலகத்தில் வந்து வாழக்கூடிய நாளையில் ஒரு பொட்டு தங்கம் கூட வாங்கி அழகு பார்க்க முடியாதா அப்படின்னு. இதை வந்து ஒரே ஒருத்தரால் தான் இந்த தங்கத்தோட விலையை வந்து குறைக்க முடியும் அப்படின்னா அரசாங்கம் மட்டும்தான். ஆனால் அரசாங்கம் வந்து இந்த தங்கத்தோட விலையை குறைக்கிறதுல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காமல் தான் இருக்காங்க. சரி, அந்த கதை நமக்கு எதுக்கு? இன்றைக்கி வந்து தங்கம் வந்து நம்ம எப்படியெல்லாம் காசு சேர்த்து வாங்கலாம் அப்படிங்கிறதுல 2-3 ஐடியா சொல்லித்தரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் வீட்டில் கம்மியான வருமானமாக இருந்தால் கூட நீங்கள் இந்தந்த ஐடியாவில் பணத்தை சேமிங்க, கண்டிப்பாக உங்களாலேயும் தங்கம் வாங்க முடியும். சரியா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கடுகு டப்பாவில் இருந்தால் நான் ஆரம்பிப்பேன். எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கடுகு டப்பாவில், அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் சொல்லுவாங்கள்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு. முதல்ல இப்போ நம்ம அம்மா ஸ்டேஜ், நம்ம பாட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டியெல்லாம் எப்படி பணம் சேமிப்பாங்கன்னா, பக்கரை கட்டியிருப்பாங்க இடுப்பில், அதில் எப்போவும் நிறைய காசு சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்புறம் எங்கள் அம்மா ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்கள் அப்பா கொடுக்குற ஏதாச்சும் காசெல்லாம் கடுகு டப்பாவில் போட்டு வைப்பாங்க. இப்போ நம்ம தலைமுறையை பாருங்கள், பேங்கில் போடுறோம், இல்லை சீட்டு கட்டுறோம், அந்த மாதிரி கட்டி பணத்தை சேவ் பண்ணுறோம்.
ஆனால் பேங்கில் வந்து போடுற அளவுக்கு புருஷன் மாதம் சம்பளம் நம்ம கையில் கொண்டு வந்து தரல அப்படின்னா நமக்கு கடுகு டப்பா தான் பெரிய பேங்கு. அப்போ கடுகு டப்பாவில் எப்படி சேர்க்கலான்னா, இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு 2000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த 2000 ரூபாயை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 500 ரூபா எடுத்துக்கோங்க. மளிகை ஜாமான் மட்டும், எண்ணெய், கடுகு, சோப்பு அந்த மாதிரி பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்குறதுக்கு ஒரு 500 ரூபா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 700 ரூபா எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு மொத்தத்தில் 2000 ரூபாயில் ஒரு 1000 ரூபா நீங்கள் தனியாக எடுத்துட்டிங்கன்னா 700 ரூபா கடைக்கு கொண்டு போங்க. மீதி 300 ரூபாயை வீட்டில் கொண்டு வந்து கடுகு டப்பாவில் வைங்க. திருப்பி ஒரு 10 நாள் கழித்து மறுபடியும் அதே கடுகு, சின்ன ஜீரகம்லாம் நமக்கு வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு 1000 ரூபா மீதி இருக்குல்ல, அதை எடுக்கக்கூடாது. பழைய மாதிரி வச்சா 300 ரூபாயை எடுக்கணும், 1000 ரூபாயை சேமிக்கணும். எவ்வளோக்கு நெருக்கி பிடிச்சி சேமிக்க முடியுமோ அப்படி சேமித்தோம் அப்படின்னா சிறுதுளியாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் அதோட பலன் வந்து நமக்கு பெருசாக இருக்கும். மாதம் மாதம் நீங்கள் இப்படி சேர்த்துட்டாலே கடுகு டப்பாலே உங்களுக்கு 5 மாதத்தில் 5000 ரூபா வந்துடுமா. இது வந்து ஒரு நல்ல ஐடியா தான். ஒன்றுமே சேமிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, புருஷன் வந்து கையில் ரூபா தருவாங்க. அதை வந்து கரெக்டாக பொறுப்பாக வந்து யூஸ் பண்ண தெரியாத ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு 25,000 ரூபா தாராங்க. அந்த 25,000-த்தை பொண்டாட்டியாக இருக்க நாம தான் வீட்டு பொறுப்பை பார்க்கணும் அப்படின்னா கவலையே படாதீங்க. பைசாவை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. 25,000-த்தில் நீங்கள் வீட்டு செலவுக்கு ஒரு 10,000 ரூபா எடுத்தால் கூட மீதி 15,000 ரூபா இருக்கும். அந்த 15,000-த்தை கொண்டு நீங்கள் 3 லட்ச ரூபாய்க்கு சீட்டு பணம் கட்டலாம். ஏலச்சீட்டு எல்லா ஊர்லேயுமே ஏலச்சீட்டு இருக்குமா? ஏலச்சீட்டு கட்டிங்க. அது ஒரு வருஷம் 1.25 வருஷத்தில் முடிஞ்சிட்டுனா உங்களுக்கு 3 லட்ச ரூபா பல்காக கிடைக்கும். இல்லை ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் கட்டிட்டு இடையிலேயே சில பேர் பிடிப்பாங்க. அப்போ ஒரு 10,000 ரூபா என்னமோ நமக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் பிடிச்சி கூட நீங்கள் நகை ரேட்டு ஏறுறதுக்கு தக்க கொஞ்சம் காரியமாக இருந்து நீங்கள் வந்து தங்க நகை எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏலச்சீட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னா பேங்க்லேயே சேவ் பண்ணிட்டு வாங்க. என்ன அதுக்கு கொஞ்சோண்டு வட்டி மட்டும் கிடைக்கும். பேங்க் அக்கௌண்ட்லேயே நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட சீட்டு போடுறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பேங்க்லேயே நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வரலாம். அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்த பிறகு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தங்க நகை வாங்கிக்கலாம். அப்படியும் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு மாதம் வந்து உங்கள் புருஷன் 25,000 அப்படி தரல, மொத்தத்தில் 10,000 ரூபா தராங்கன்னா வீட்டு செலவுக்கு ஒரு 6,000 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா மீதி ஒரு 4,000 ரூபா இருக்கும். நல்லா உங்கள் ஊரில் சூப்பராக உங்களுக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டான ஒரு நகை கடையில் போய் ஒரு நகைச்சீட்டை கட்டிடுங்க. நகைச்சீட்டை நீங்கள் கட்டிகிட்டே வரும்போது என்னைக்காச்சும் உங்கள் புருஷன் வந்து உங்களுக்கு நகை எடுத்து தாரேன்னு சொன்னால் இந்த நகைச்சீட்டில் இருக்க அமௌண்ட்டையும் நம்ம எடுத்து போட்டோம்னா செய்கூலி சேதாரம் நமக்கு இருக்காது. அதில் வந்து இதுக்கு வந்து முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னா, அவ்வளோ நாள் ஊதாரியாக இருந்த நம்ம பொறுப்பாக இருக்கணும், பணத்தை சேமிக்கணும், தங்க நகையை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கெலாம் ஒரு பெரிய சல்யூட்டு தான். எதுக்கு அப்படின்னா, இப்போ நகை வாங்குறது முக்கியம் இல்லை, நகை வாங்குறதுக்கு அந்த சேமிப்பு என்ன வரணுமா, அந்த எண்ணம் வரணும் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட கெட்ட பழக்கங்களை அவாய்ட் பண்ணணும். ஓவராக செலவு பண்ணக்கூடாது. இந்த அதை சொல்லுவாங்கள்ல, தண்டமாக செலவு பண்ணுற காசை தங்கமாக சேர்த்து வை அப்படின்னு. தண்டமாக செலவு பண்ணுறது இன்றைக்கி ஒரு நாளை தின்னு தீத்தா அது இன்னையோட முடிஞ்சிடும். ஆனால் அது தங்கமாக சேர்ந்துட்டு இருக்கும்போது நமக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்மளோட பேர பிள்ளைங்களுக்கு, தலைமுறைக்கும் அது ஒரு சொத்து மாதிரியே இருக்குமா. அதை தான் அப்படி சொல்லுவாங்க, தண்டத்துக்கு நீ காசை செலவு பண்ணுறத தங்கத்தில் கொண்டு காசை செலவு பண்ணு அப்படின்னு. நகைச்சீட்டு, ஏலச்சீட்டு, இது இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் நம்பிக்கை உள்ளவங்கக்கிட்ட மட்டும்தான் போடணும். நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சும்மா எடுத்தோம் கவுத்தோம் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட போய் போடுறது, பக்கத்து வீட்டுக்காரி சொன்னான்னு அடுத்தவங்கிட்ட போடுறது, அந்த மாதிரி இடவாடெலாம் வைக்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி இன்னொரு பெஸ்ட்டு ஐடியான்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்கி வைங்க. இப்போ குட்டி குட்டி கோல்டு காயின் உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் ஒரு மாதம் 5000 ரூபா 6000 ரூபா நீங்கள் சேர்த்துட்டீங்க, கடுகு டப்பாவில், உண்டியலில், அப்புறம் உங்களோட மணி பர்ஸில், அந்த மாதிரி நீங்கள் பைசா நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கோல்டு காயின் உங்களுக்கு எத்தனை கிடைக்குதோ மாதம் மாதம் ஒன்று வாங்கி சேர்க்க முடியும்னா கண்டிப்பாக சேருங்க. 10 மாதம் சேர்க்கும் போது அதுவே 10 காயின் வரும். அதை கொண்டு கொடுத்து அது எத்தனை கிராமில் இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏதாச்சும் ஒரு நெக்லஸ் வாங்கிக்கலாம், இல்லை 2 தங்க வளையல் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடனே உங்களுக்கு இல்லை, ஒரு ரூபா துட்டு கூட கடன் இல்லை, உங்கள் வீட்டை நம்பி ஒரு 5 பவுனு 10 பவுன் நகை இருக்குன்னா அதுலேருந்து ஒரு 5 பவுன் எடுத்துக்கொண்டு இப்போ பேங்க்கில் போய் நீங்கள் வைக்கலாம். வச்சிட்டிங்க அப்படின்னா 5 பவுனுக்கு இப்போ ஒரு 4 லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஏன்னா நகை ரேட்டு ஏறிக்கிட்டே போகுதா. அந்த 4 லட்சத்தை கொண்டு வந்து மறுபடியும் நீங்கள் நகை கடைக்கு போய் திருப்பி ஒரு 4 பவுன் எடுக்கணும். எடுத்துட்டீங்க அப்படின்னா பேங்க்கில் இருக்கக்கூடிய உங்கள் 4 லட்சத்தை நீங்கள் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் வேலை செஞ்சு அடைக்கணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா முன்னக்கூட்டியே இது ஒரு ப்ரீ பிளான்டு. அதாவது நகை விலை இனி அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சத்தில் வந்து நிற்கும் ஒரு பவுனே. நீங்கள் இப்போவே உங்கள் கொஞ்சம் கடன் வாங்கி ஒரு 4 பவுன் 5 பவுன் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் பார்க்கும்போது இந்த நகை உங்களுக்கு 2 மடங்காக உயர்ந்து இருக்கும், சரியா? இந்த ஐடியா பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். கடன் இருக்கவங்க பண்ணாதீங்க. கடனே இல்லாதவங்க உங்ககிட்ட ஏற்கனவே நகை இருந்துச்சுன்னா அதை சின்னதாக ஈடு வச்சு புதுசாக தங்க நகை வாங்கிக்கோங்க. அப்புறம் கடைசியாக என்னோடய கோல்டு சேவிங்ஸ்னு நான் எதை சொல்லுவேன்னா, உங்கள் ஊர்லலாம் இருக்கான்னு தெரியாது, இந்த பேங்க்கில் ஏலம் விடுவாங்க தெரியுமா? குட்டி குட்டி ஃபைனான்ஸாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய பேங்காக இருக்கலாம். நம்ம ஈடு வச்ச நகையை ஒரு வருஷம் 2 வருஷத்தில் குறிப்பிட்ட தேதியில் போய் நம்ம திருப்பலை அப்படின்னா அந்த நகையை வந்து ஏலத்தில் விட்டுருவாங்க. அந்த அப்படியெல்லாம் உங்கள் ஊரில் வந்து அந்த பேங்க்கில் அந்த வசதி இருக்கான்னு கேட்டு பாருங்கள். ஏன்னா முன்னாடி நான் இப்போ வாங்கலை, எங்கள் அம்மா வந்து அந்த மாதிரி வாங்கியிருந்தாங்க. ஒரு 10 பவுன் அப்படிலாம் வாங்குவாங்க, வாங்கியிருக்காங்க. பழைய தங்கம் 916ல் நாங்கள் ஸ்கூல் படிக்கிற ஸ்டேஜில் பேங்க்கில் வந்து ஏலம் விடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே குட்டியாக ஒரு பேப்பரில் எழுதி ஃப்ரண்டில் அந்த வாட்ச்மேன் இருப்பாங்கள்ல, அதில் வந்து ஒட்டிடுவாங்க. நம்ம வந்து அதை பார்த்துட்டு அந்த தேதியில் போய் நம்ம கேட்கலாம். இல்லை அந்த நோட்டீஸ் என்றைக்கு ஒட்டுறாங்களோ அதை பார்த்துட்டு மேனேஜர்கிட்ட போய் கேட்கலாம், இது எப்படி, எத்தனை பவுன் நகை ஏலம் விடுறீங்க, யாரோட நகை அந்த மாதிரி கேட்கலாம். அப்படி கேட்டாக்கு அந்த மேனேஜர்கிட்ட வந்து நம்ம மொபைல் நம்பரும் நம்மளோட ஆதார் நம்பரும் கொடுக்கணும். அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாதம் கழித்து நகையை ஏலம் விடும்போது நமக்கு முந்தின நாளே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, நகை ஏலத்துக்கு நாளைக்கு விடுறோம், இத்தனை மணிக்கு வாங்க அப்படின்னு. அந்த நகையை வந்து நம்ம வந்து அவங்க அதாவது ரொம்ப லாபமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நகையை நம்ம வாங்கிட்டு வந்து நமக்கு வந்து அடுத்தவங்க நகை அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு போடுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நம்ம தங்க நகை கடையில் கொடுத்து கூட புது நகையாக வாங்கிக்கலாம். நகைக்கு நகையாக கழிஞ்சிரும், செய்கூலி சேதாரம் நமக்கு இருக்காது. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? நம்மளும் ஏதோ காசு கொடுத்து சொந்தமாக நகை வாங்கின மாதிரியே இருக்கும். ஏலத்துலேருந்து வாங்கின நகை வந்து அடுத்தவங்க நகை, அந்த ஒரு கில்ட்டினஸ் நமக்கு இருக்காது. அப்படி உங்கள் ஊரில் உள்ள பேங்க்கில் இப்போம்லாம் அந்த ஏலத்துக்கு விடக்கூடிய ஸ்கீம் இல்லை அப்படின்னா உங்கள் ஊரில் தங்க நகை விற்கிற புரோக்கர் இருக்காங்களான்னு பாருங்கள். இப்போ எங்கள் ஊரில் முன்னாடியெல்லாம் 2 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா இந்த குட்டி குட்டி ஃபைனான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து யாராச்சும் ஈடு வச்சுட்டு அந்த நகையை வாங்கலை, ஈட்டை திருப்பி எடுக்கலைன்னா அந்த ஃபைனான்ஸ் வந்து இந்த ஊரில் மெஜாரிட்டியாக எந்த ஆட்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு விற்றுருவாங்க. அந்த ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கூட கொஞ்சம் ரூபாயை ஏற்றி போட்டு மக்கள்கிட்ட கொடுப்பாங்க பழைய நகை அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் எங்கள் ஊரில் இருக்காங்க. உங்கள் ஊரில் அப்படி யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா பெரியவங்க கிட்ட கேட்டு பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போய் நீங்கள் நகையை வாங்கிக்கலாம். ஒரிஜினலாக இருக்கான்னு பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது புரோக்கர்கிட்ட தங்க நகை இருக்குது அப்படின்னா அந்த டைமில் உங்கள் கையில் ரூபாய் இல்லைன்னா யார்கிட்டையாவது போய் ஒரு நாள் மட்டும் வட்டிக்கு ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்து இந்த புரோக்கர்கிட்ட ஒரு 5 பவுன் நகை இருந்தால் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அடுத்த நாள் போய் பேங்க்கில் போய் இந்த 5 பவுன் நகையை ஈடு வச்சு வட்டிக்கு வாங்கின ஆள்கிட்ட உள்ள கடனை செட்டில் பண்ணிடுங்க. திருப்பி உங்கள் அக்கௌண்ட்டில் தானே இப்போ 5 லட்ச ரூபா கடன் இருக்கும், அதை வேலை செஞ்சு ஏலச்சீட்டு போட்டுனாலும் நீங்கள் அந்த ரூபாயை அடைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து நகைக்கு நகையும் லாபமாக இருக்கும், செய்கூலி சேதாரமும் இருக்காது. ஐடியா பிடிச்சிருந்துன்னா பண்ணுங்க. இன்னொன்று, பெரிய பெரிய கனரா பேங்கு, ஓவர்சீஸ் பேங்கு, SBI இந்த மாதிரி பெரிய பெரிய பேங்க்லலாம் இந்த ஏலத்துக்கு விடக்கூடிய இந்த நகைகள் பற்றி டீட்டெயில் கேட்டால் அழகாக சொல்லி கொடுப்பாங்க. உங்கள் ஊரில் அந்த பேங்க்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலத்தில் நம்மளை நம்பி ஒன்றில் நிலம் இருக்கணும், ஒன்றில் மண் இருக்கணும், இல்லைன்னா நம்மளை நம்பி பொண்ணு இருக்கணும். எதுவுமே இல்லைன்னா இந்த உலகமும் நம்மளை மதிக்காது, நம்ம பெற்ற பிள்ளைகள் கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா நமக்கு என்னது சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு நம்மளை கேவலமாக தான் பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நம்மளால் எந்த அளவு சிறுக சிறுக சேமிக்க முடியுமோ, நம்ம பிள்ளைங்களுக்காக இருக்கலாம், இல்லை வயசான காலத்தில் நம்மளுக்கே ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா நம்மளை நம்பி ஏதாச்சும் கொஞ்சம் சொத்து இருக்கணும், இல்லைன்னா நகைகள் இருக்கட்டும். நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் எதை செஞ்சாலும் நம்பிக்கை உள்ள ஆட்கள் கிட்ட போய் எந்த ஒரு தங்க நகை வாங்குறதா இருந்தாலும் எல்லாமே சேஃபாக செய்யுங்க, வளமோடு வாழுங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டுட்டு போங்க. Thank you.